அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு, அதாவது குறிப்பாக வந்து பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்காக சில முக்கியமான ஆலோசனைகள். இப்போ அவங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கிறது, தம்முடைய பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும். அது நல்லா பிள்ளைகள் படிக்குது, பெண் குழந்தைகளை பத்தி நான் சொல்றேன், நல்லா படிக்கிறாங்க, வந்து நல்லா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிறாங்கன்னு வரும்பொழுது அவங்கள வந்து எந்த அளவுக்கு படிக்க வைக்கலாம், வந்து டென்த்தோட நிறுத்திடுவோமா, பிளஸ் டூவோட நிறுத்திடுவோமா, அல்லது அவங்கள வந்து பிள்ளை படிக்கணும் விருப்பப்படுத வந்து கல்லூரி படிப்புக்கு அனுப்பலாமாங்கிறத பத்தி பெற்றோர்களுக்கு பல தயக்கங்கள் இருக்கு. இந்த தயக்கத்துல சில பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா படிப்பை நிறுத்திடுறாங்க. சில பேர்கள் வந்து பயந்துகிட்டே கொண்டு போய் கல்லூரியில கொண்டு போய் போடுறாங்க. இந்த சூழ்நிலையில குறிப்பா அந்த இப்படிப்பட்ட கல்லூரியில சேர்க்கக்கூடிய, எல்லாம் சொல்ல போனா உங்களுக்கு பிளஸ் டூ லெவல்லயே கூட சொல்லலாம். பிளஸ் டூ படிக்க அனுப்பும் போது கூட ஒரு தாய்க்கு வந்து கவலை வந்துடும். அந்த கவலையை எப்படி வந்து போக்கிக் கொண்டு நல்ல விதத்துல வந்து தன்னுடைய பிள்ளையை படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி, அதே நேரத்தில் தன்னுடைய மகளுடைய மானத்தை, மரியாதை, கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டவர்களாக பெற்றோர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த சிறிய உரையை உங்களுக்கு மத்தியிலே நான் ஆற்றுகிறேன். இப்போ நான் வந்து சமீபத்தில் வந்து ஒரு அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு மாத இதழை படிக்கும்போது அங்கே வந்து ஒரு பெண், அங்கே வந்து ஒரு எட்டாவது கிரேடுன்னு சொன்னால் ஒரு பதிமூணு பதினாலு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மா கிட்ட தனக்கு ஏற்படக்கூடிய அந்த எண்ணங்களை வந்து பகிர்ந்து கொள்ளுது. அதை படிக்கும்போது தான் எனக்கு வந்து நம்ம தமிழகத்தில் உள்ள முஸ்லீம் தாய்மார்களுக்கு இந்த கருத்துக்களை சொல்லணுன்ற எண்ணம் எனக்கு வந்தது. என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விதமான ஸ்கூல்ஸ் வந்து மேற்கத்திய நாடுகள்ல இருக்கும். ஒன்னு வந்து இஸ்லாமிக் ஸ்கூல்னு வச்சிருப்பாங்க. அந்த இஸ்லாமிக் ஸ்கூல்ல அஞ்சாவது ஆறாவது வரைக்கும் ஏழாவது, அது எத்தனை வகுப்புங்கிறது தெரியல நமக்கு, படிக்க வைக்கிறாங்க. அங்க இஸ்லாமிய வகுப்புகளுக்கு அங்க அனுப்பும் போது அங்க ஈமானு, இபாதத்து, திக்ருகள், இந்த மாதிரி தக்குவா, மறுமையில அல்லாவுக்கு பதில் சொல்லணும், இந்த சூழ்நிலையில எல்லாருமே முஸ்லீம் குழந்தைகளா முஸ்லீம் ஆசிரியர்களா இருக்கிறதுனால வந்து அந்த சூழ்நிலை படிச்சுட்டு வந்துடும். பிரச்சனை எப்போ வரும்னு சொன்னா, இதுக்கு அடுத்த கட்டத்துல வந்து இஸ்லாமிக் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கறதுக்கான சூழ்நிலை இல்லைன்னு வரும்போது பப்ளிக் ஸ்கூல், பொதுவாக அரசாங்கம் நடத்தக்கூடிய, இங்க நம்ம கார்பரேஷன் ஸ்கூல்னு சொல்றோம், அது மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல போடக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்க வந்து முஸ்லீம் மாணவர்கள் அல்லது மாணவிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கும். ஒரு முப்பது பேர் கிளாஸ்ல இருக்கிறாங்கன்னா ஒரு மூணு முஸ்லீம் பெண்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்கிறதுங்கிறது கஷ்டம். அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு தாயுடைய மகள் கொண்டு போய் பப்ளிக் ஸ்கூல்ல போய் சேருது.
அங்க போய் சேரும்போது முழுக்க முழுக்க அந்த அமெரிக்க கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய எட்டாம் வகுப்பு மாணவிகள் வச்சுக்கோங்க. அந்த மாணவிகள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், டெய்லி ரொட்டீன், ஒவ்வொரு நாளும் அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள், மற்ற ஆண் மாணவர்களோடு எப்படி எல்லாம் பழகுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், அவங்களுடைய விருப்பங்கள் என்ன பார்க்கும்போது அது எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கிறது. இன்னொரு பக்கம் நான் வந்து அவர்கள் மாதிரி இருக்கணும்னு நான் நினைச்சாக்கா, என்னுடைய அம்மா, அந்த பொண்ணு சொல்லுது, என்னுடைய அம்மா வந்து இதெல்லாம் இதில் சில எல்லாவற்றையும் சொல்லவில்லை, ஒரு சில விஷயத்தை மார்க்கம் தடுத்திருக்கிறது, இது கூடாதுன்னு நான் எனக்கு இஸ்லாமிய ஸ்கூல்ல நான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன், என்னுடைய பெற்றோரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு கிளாஸ்ல இருக்கக்கூடிய முப்பது மாணவர்களுக்கு மத்தியில நான் மட்டும் தனித்தவளாக இருப்பது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அவங்க அந்த பிரஷர், ஏன் நீ மட்டும் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு மற்ற மாணவிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், அந்த பிரஷர், பீர் பிரஷர்னு சொல்லுவாங்க, அந்த அழுத்தம் வந்து இருக்கிறது. ஏன் அதை நாம் செய்து பார்க்க கூடாது, நான் அவர்களில் ஒருவராக நான் இருக்க விரும்புகிறேன் அந்த பொண்ணு சொல்லுது. அந்த மற்ற பிள்ளை மாதிரியும் நானும் ஒரு பிள்ளையாக நான் இருக்க விரும்புகிறேன். அப்படி இல்லாத பொழுது அந்த குழுவில் நான் லாய்க்கு இல்லாதவர்களை போல, அவர்கள் இந்த உலகத்துக்கு லாய்க்கானவர்கள் போலவும் நான் இந்த உலகத்துக்கே லாய்க்கு அற்றவள் போலவும் எனக்கு ஒரு சிந்தனை வருகிறது என்று சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து இந்த சிந்தனை யார்கிட்ட போய் சொல்லுதுங்கிறது தான் பெரிய கேள்வி. அப்ப ஒரு மன குழப்பத்துக்கு அது ஆளாகுது. இவ்வளவு தூரம் படிச்ச ஸ்கூல் வேற, அம்மா இவ்வளவு காலமா வீட்டுல நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் வேற, ஆனா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கும் பொழுது என்னுடைய நண்பர்கள் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய அழுத்தங்கள் வேற. அதுல வந்து எனக்கு வந்து மார்க்கம் தவறுன்னு சொன்னா கூட நான் அவர்களில் ஒருவராகவே தான் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த மன தூண்டுதலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு பெண். பெற்றோர்களே, முஸ்லிம் பெற்றோர்களே, அதாவது குறிப்பாக தாய்மார்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்ம குடும்பம்னா நல்ல குடும்பம், எங்க குடும்பத்தில் உள்ள பெண்கள்லாம் வந்து கெட்டு போக மாட்டாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதனால இதெல்லாம் எங்கெங்கேயோ நடக்கக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை என்று சொல்லி இதனை நீங்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம். என்ன செய்யணுங்கிறது நீங்க பயந்து கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்கள் குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு மன அழுத்தம் வந்தால் அந்த மன அழுத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய முதல் ஆளாக நீங்களாக விளங்க வேண்டும் என்பதுதான் இப்ப இந்த உரையில நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான வேண்டுகோள். அப்ப அம்மாவுக்கும் மகளுக்கும், தாய்க்கும் மகளுக்கும் வந்து அந்த கம்யூனிகேஷன் ஓபனா இருக்கணும். என் மகள் தனக்கு எது ஏற்பட்டாலும் என்னிடம் வந்துதான் முதலில் சொல்லுவாள், அப்படி இல்லாம என்னிடம் அதனை மறைப்பாள்ங்கிற நிலை இருந்ததுனால அதான் முதல் ஸ்டெப், தப்பு நடக்கிறதுக்கான முதல் ஸ்டெப். அப்ப வந்து அந்த ஓபன் கம்யூனிகேஷன். அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அந்த அமெரிக்கா பொண்ணு எங்க அம்மாட்ட தான் போய் கேட்டேன்னு சொல்லுது. அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இதுல மிக முக்கியமா ஒண்ணு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நம்ம முஸ்லிம் உம்மத்துல வந்து என்னன்னு சொன்னா, அது பர்தா விஷயமாக இருக்கட்டும், அல்லது மற்ற பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அங்க கலாச்சாரமா, மேற்கத்திய கலாச்சாரம் தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியிலையும் இருக்குது. அந்த சூழ்நிலையில வரும்போது பெற்றோர்களுக்கு வேறு வழியே கிடையாது, ஒரே ஒரு வழியே தவிர.
அந்த வழி என்னன்னு சொன்னா, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கல்லூரிக்கோ அல்லது உயர் கல் பள்ளி, அதாவது ஹையர் செகண்டரி சொல்றோம், அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புவதாக இருந்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரே வழி தாய்மார்கள் அனைவரும் Islam த்தை பின்பற்றக்கூடியவர்களாக விளங்கிட வேண்டும். அது இல்லாட்டி அவங்களுக்கு இந்த ஒரே வேஸ்ட். நீங்க மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு தாயாக விளங்கினீர்கள். இந்த அம்மா அப்படித்தான் சொல்றாங்க, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு தாய். அதே நேரத்துல தன்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு அழுத்தம் அங்கு பள்ளிக்கூடத்துல கிடைக்குதுங்கிறது தெரியுது. அது அந்த புள்ள அம்மாட்டியே போய் சொல்லுதுன்னு வரும்போது அந்த குழந்தைக்கு மிகச்சரியாக வழிகாட்டுதலை அந்த அம்மா உணர்றாங்க. எப்படி உணர்றாங்க? ஒரு அந்த வயசுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தம் மற்ற பெண்களுக்கு மாணவிகளுக்கு மத்தியில பழகும் போது அது ஏற்படுவது இயல்பு. ஆனால் அந்த இயல்பு மற்றவங்களோடவே நானும் ஒருவளாக ஒருவளாக இறுதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு தவறு என்பதை உணர்த்தக்கூடிய வழிமுறை எனக்கு தெரியுங்கிறாங்க அந்த அம்மா. அது எப்படி சாதிச்சாங்க? அந்த அம்மா எப்படி சாதிச்சாங்கன்னு சொன்னாக்கா ஒரே வழிதான். என்னன்னு சொன்னா, அதாவது என்னன்னா, இப்போ ஒரு நானே உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு முப்பது மாணவர்களே வச்சுக்கோமா, ஒரு முப்பது மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் எல்லாரும் தப்பு பண்றாங்க, சீட்டாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சூதாட்டத்திலே விளையாடுறாங்கன்னு சொன்னா, நீ வந்து விளையாடுறா, ஒரு கை வந்து உட்கார்றான்னு வந்து கேட்கும் போது, இல்லை நான் விளையாட மாட்டேன், அது என்னுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. சொல்றது புரிகிறதா? அப்ப என்னுடைய கிளாஸ்ல இருக்கிற அத்தனை பேர் ஒரு தவறை செய்தாலும் நான் தனியாக இருப்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்கின்ற உணர்வு அந்த மாணவனுக்கு ஏற்பட்டா போய் உட்கார மாட்டான். அது இல்லைன்னு வந்தா அந்த பயம் வரும்போது தான் அவன் என்ன பண்றான், அதுல போய் மிங்கிளாயிரான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா நம்மை படைத்திருக்கிறான், நமக்கு இறை விசுவாசத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறான், நம்ம கிட்ட ஒரு ரசூலுடைய கைடன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அடிப்படையில ஒரு உன்னதமான வாழ்க்கை லட்சியத்தோடு வாழ்கிறோம் என்கின்ற வாழ்க்கைக்கான நோக்கத்தை என் மகளுக்கு நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அதனால கற்றுக் கொடுத்தாங்க. அந்த அந்த மன அழுத்தம் வருதுன்னு வரும்போதே அந்த அம்மா அந்த பிள்ளை கற்றுக் கொடுத்ததுக்கு பிற்பாடு என்னுடைய முதல்ல என்ன சொல்லுச்சு, நான் வந்து அவர்களோடு ஒருத்தியாக இருக்க விரும்புகிறேன்னு சொல்லும்போது என்னுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருந்தாலும் நான் பாய் ஃப்ரெண்ட் இல்லாமல் இருப்பதுதான் எனக்கு பெருமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மகளை வந்து அந்த அம்மா வந்து தயார் பண்ணிட்டாங்க. அதுக்கு தயார் பண்றதுக்கு என்ன வேணுங்கிறதுக்கு தான் அந்த கட்டுரையில வந்து ஒரு ஏழு ஸ்டெப் சொல்றாங்க. அந்த ஏழு ஸ்டெப் சொல்லும் போது நான் என்ன சொல்றேன், இதுல யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி? தந்தையை விட ஒரு மகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களை சொல்றேன், தந்தையை விட தாய்க்கு தான் மிக அதிகமான பொறுப்பு. தாய்கிட்ட தான் அது வாயை திறக்கும், அதனால தாய்க்கு தான் அதிக பொறுப்பு. இது வந்து அல்லாஹ் தாலா அந்த தாய்க்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது ஆப்பர்ச்சுனிட்டி. என் மகன் என்கிட்ட தான் பேசுவான், அப்ப இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு என் மகளுக்கு வழிகாட்ட வேண்டுங்கிற பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வாய்ப்பை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னாக்க, அவங்கள வந்து பேச விடுங்கள், என்கரேஜ் டயலாக்னு சொல்றாங்க. உங்ககிட்ட வந்து பேசுறோம், வேற யார்கிட்டயும் பேச, தன்னுடைய தோழிகிட்ட பேசுறதை விட, வேற மற்றவர்கள்ட்ட போய் அவங்க வந்து தன்னுடைய மன அழுத்தத்தை சொல்றதை விட உங்கள்கிட்ட வந்து ஓப்பன் கம்யூனிகேஷன், எந்த மனசுல பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமான்னு சொல்லி அது உடனே என்ன பண்ண கிரிட்டிசைஸ் பண்ணி சொன்னா வாய அடைக்கிறோம். அப்படி இல்லாம you keep that communication gate open, அதை வந்து ஓப்பனாகவே வச்சுக்கிட்டு நீங்க அவங்க சொல்ல விட்டு அவங்களை அவங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தவார் போல, ஏன்னா அந்த உணர்ச்சியால கொந்தளிக்கும் போது அதை வெளியில சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆள் தான் எங்க அம்மா இருக்கிறாங்கிற அதோட அது உங்ககிட்ட வந்துவிடும். அடுத்தது என்னன்னா, இது பெற்றோர்களுடைய இன்னொரு பழக்கம் என்னன்னு சொன்னாக்கா, எம்மா நீ வெளி உலகத்துக்கு இது மாதிரி பிரஷர் இருக்கா, போறதை நிறுத்து, ஏன் பள்ளிக்கூடம், எங்க அம்மா படிச்சாங்களா உங்க அக்கா படிச்சாங்களா, படிச்சதெல்லாம் போதும்னு சொல்லி வெளி உலகத்திலிருந்து தன்னுடைய பிள்ளைகளை தடுத்து வீட்டுல வந்து உட்கார வச்சிடறாங்க. இது அந்த அம்மா தப்புன்னு சொல்றாங்க. அமெரிக்க தாய் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா என்னைக்கோ ஒரு காலத்துல இது ரியல் வேர்ல்ட உலக யதார்த்த உலகத்தை இது சந்திக்க தான் போகுது. அந்த சந்திக்க போகும்போது அங்க நெகட்டிவ் இன்ஃபுளுன்ஸ் கெட்டது இருக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த உலகத்தை எப்படி சந்திப்பது என்பது நீங்கள் கற்றுக் கொடுப்பதுதான் சிறந்ததே தவிர அதிலிருந்து மறைத்து விடுவதால் நாளைக்கு அது போய் வெளியில இறங்கும் போது தடுமாறி தான் போய் நிற்கும். அதனால உலகத்துல நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் இஸ்லாமிய அடிப்படையில எப்படி சந்திப்பது, எதை எப்படி எதிர்கொள்வது என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த தாய்க்கு வழி சொல்லப்படுகிறது. இதுல ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப வந்து ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் வச்சுக்கிறோமே, ஒரு பாய் ஃப்ரெண்டு கூடாதுங்கிறத நம்ம என்ன சொல்றோம், அது மாதிரி ஆப்போசிட் செக்ஸ்ல உள்ளவங்களோட பழகக்கூடாது, இஸ்லாமிய புர்காவை தான் நம்ம கடைபிடிக்கணும், அதுதான் நம்முடைய மார்க்கம்னு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தோம்னு சொன்னா பள்ளிக்கூடத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, ரெண்டாவது அவங்களுடைய அமெரிக்கன் ட்ரெஸ் கோடெல்லாம் இருக்கும்போது இதே மாதிரி நம்ம ஏன் ட்ரெஸ் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது வரணும் தானே தெரியும். இப்ப அதுக்கு வரும்பொழுது இது மார்க்கத்தை அனுமதிக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய தாய் கணவனை தவிர மற்ற ஆடவர்களோடு பேசக்கூடிய தாயா இருந்தா என்ன ஆகும்? அதே மாதிரி புர்கா போடுறதுல அலட்சியமா இருக்கக்கூடிய தாயா இருந்தா என்ன ஆகும்? அம்மா சொல்றதெல்லாம் பயானு, ஆனா அவங்களே அதை ஃபாலோ பண்ணல. அதே மாதிரி அம்மா பயன் பயன் பண்ணி முடிச்சுட்டாங்க அவங்க. அதே மாதிரி அம்மாவோட பயணம் நம்ம கேட்டுட்டோம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஃப்ரெண்ட்ஸ் செய்யறதா ரைட்டு. நான் சொல்றது புரியுதா? அப்ப அம்மா வந்து ஒரு மிகச்சிறந்த ரோல் மாடலாக இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்ல முடியாது என்பதை தாய்மார். அதனால தான் Islam த்தை பிராக்டிஸ் பண்ணக்கூடிய முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இதிலிருந்து பாடம் கிடைக்கும். ஒரு பாயிண்ட். அடுத்தது என்னன்னா செல்ஃப் எஸ்டீம்னு சொல்றாங்க. நான் வந்து குர்ஆன்ல ஒரு வசனம் வருதுல, என்னமா வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அதாவது ஒரு மிகச்சிறந்த சொல் சொல்பவன் யாருன்னு சொல்லிட்டு கால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒரு சிறுவன் என்று சொல்வதை விட வேற என்ன சிறப்பான சொல் இருக்கு. அது முஸ்லிம்ங்கிற சொல்லக்கூடிய நான் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன்கிற அந்த செல்ஃப் எஸ்டீம் ஒண்ணு.
ரெண்டாவது, இந்த உலகத்துக்கு செல்ஃப் எஸ்டீம் இன்னொன்னு எப்படி வரும்னா, என்னால இந்த உலகத்துக்கு ஒரு நல்லது செய்ய முடியுங்கிறதுனாலையும் அந்த தன்னம்பிக்கை வரும். தன்னம்பிக்கை வர்றதுக்கு ரெண்டு வழி, புரியுதா? ஒண்ணு, நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவன். ரெண்டாவது, இந்த உலகத்துக்கு என்னால் நல்லது செய்ய முடியும். இந்த ரெண்டையும் கொண்ட ஒரு ஒரு பர்சனாலிட்டியாக உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்க்கும் போது அதை வழிகட்டு போகக்கூடிய பெண்களுக்கும் என்னால் வழிகாட்ட முடியுங்கிற அந்த கான்பிடன்ஸ். நான் சொல்றது புரியுதா? வந்துடும். அப்ப அவங்க செய்யறது தப்பு, நம்ம செய்யறது ரைட்டுன்னு வரும்போது இவங்க தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுது. ஆக டெவலப்பிங் செல்ஃப் எஸ்டீமை டெவலப் பண்றதுக்கு பெற்றோர்கள் செய்யக்கூடிய வழிமுறைகள்ல வந்து ஏழு வழிமுறைகளை அந்த கட்டுரை ஆசிரியர் சொல்றார். ஒண்ணு ஒண்ணா சொல்றார். ஒண்ணு என்னன்னா, உங்களுக்கு அந்த குழந்தை மேல இருக்கக்கூடிய அன்பு இருக்கு பாருங்க. நிறைய பெற்றோர்கள் நம்ம பேர தப்பு என்னன்னா, அன்புகளை வார்த்தையால சொல்றது கிடையாது. புரியுதா? அன்பு இருக்கும் உள்ளத்துல, ஆனா அவங்க மேல இருக்கக்கூடிய அன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சஹாபியை பார்த்து நான் அந்த சஹாபி மீது நான் அன்பு வச்சிருக்கேன்னு சொன்னா அதை அவர்கிட்ட சொல்லிட்டீங்களாங்கிறாங்க, போய் சொல்லுங்கிறாங்க. அப்படின்னா உங்க குழந்தைகள் மீது உள்ள அன்பை நீங்கள் வார்த்தைகளால வெளிப்படுத்துங்கள் முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, அவங்க எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அவர்களை பாராட்டி விடுங்க, பாராட்டுங்க. அப்படின்னு சொன்னாங்க, நம்ம செய்யும் அந்த அப்ரிசியேஷன் வந்து அவங்கள செல்ஃப் எஸ்டீம் டெவலப் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான வழி. மூணாவது, அவர்களுடைய கேரக்டர் பாசிட்டிவ் கேரக்டர் இருந்தால் அவர்களை பாராட்டி விடுங்கள். நாலாவது என்னன்னு சொன்னாக்கா, இன்னர் டயலாக்னு சொல்லுவாங்க. எப்போதும் நம்ம கிட்ட ஒரு தப்பு செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வந்தாலே, அது நப்சுல் அம்மாரா சொல்லுவாங்களே, தீமையை தூண்டக்கூடிய எண்ணம் ஒண்ணு வந்தாலே, நப்சுல் லவ்வாமா தீமையை சுட்டி காட்டக்கூடிய இன்னொரு நப்சு இருக்குது. இந்த ரெண்டுக்கும் நடக்கிற இன்னொரு டயலாக் இருக்குல்ல, இதை வந்து எப்போது மனம் தீமையை தூண்டினாலும் அந்த தீமையை தடுக்கக்கூடிய மனத்தை தூண்டி இந்த டயலாக் இப்படி செஞ்சா இப்படி நம்ம மார்க்கத்துக்காக அதை நாளைக்கு பதில் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணுமே, அம்மா இப்படி எல்லாம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுனாங்களேங்கிற அந்த சைடு நினைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த நப்சை தூண்ட, அந்த தீமையை தூண்டக்கூடிய நப்சை கண்ட்ரோல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் சொல்ல புரியுதா? ஆக வந்து இது வந்து நாலாவது ஸ்டெப். அஞ்சாவது ஸ்டெப் வந்து, பிள்ளைகள் எதுக்கு எடுத்தாலும் திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், கிண்டல் செய்யாதீர்கள், அவர்களை அவமானத்துக்கு உட்படுத்தாதீர்கள். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்மள விட்டு எட்ட போயிடும், அப்ப கம்யூனிகேஷன் கெட்டு போயிடும், அப்புறம் அது நம்ம கிட்ட பேசாது. அதான் காரணம். ஆறாவது என்னன்னா, அவங்கள வந்து இன்னொன்னா, நம்ம எப்போதுமே பிள்ளைகளுக்கு பொறுப்பு கொடுக்கறது இல்லை. பிள்ளைகளை டெசிஷனை எடுக்க வைக்கிற இதை கற்றுக்கொடு. சூழ்நிலை வந்தா எப்படிப்பட்ட முடிவை எடுக்கணுங்கிறத வந்து அம்மாட்ட போய் கேட்கணும்னு இல்லாம தானே முடிவு, ஒரு சரியான முடிவை எடுக்கக்கூடிய அந்த திறமை அதுக்குள்ள வளர்த்தாக வேணும். அப்ப சின்ன சின்ன பொறுப்பா கொடுத்தாதான் இனி ஒரு முடிவெடு, நீ ஒரு முடிவெடுன்னு அது தவறாக முடிவு எடுக்கும்போது இது தவறான முடிவு, இது இந்த முடிவெடு மாத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது, அது தாய் இல்லாத சூழ்நிலையில் தான் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் முடிவெடுக்கக்கூடிய திறனை பிள்ளை கற்றுக்கொள்ளும். புரியுதா சொல்றது? ஆக வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்துச்சுன்னா அதை பாராட்டுங்க. ஒரு மாரல் சாய்ஸ் எடுத்து அது வந்து செயற்படுனா அப்படியே மகளேன்னு கட்டி அணைத்து முத்தமிடுங்கள். அவர்கள் உங்களை விட வேற எங்க எங்கும் அவர்கள் சென்று விட மாட்டார்கள். அப்புறம் அதே நேரத்தில் என்னன்னா, இன்னும் முக்கியமான இந்த முப்பது பேரும் வந்து உங்களுக்கு கிளாஸ்ல இருக்கக்கூடிய பீர் பிரச்சனை வரும்போது இந்த முஸ்லீம் பொண்ணு ஒரே ஒரு முஸ்லீம் பொண்ணு தான், இவங்களுக்கு ஒரு முப்பது பேர் முஸ்லீம் பெண்கள் இருப்பாங்கல்ல, முஸ்லீம் பெண்களை குறிப்பா சொல்ல போனா முஸ்லீம் ஆண்களா இருக்கட்டும் முஸ்லீம் பெண்களா இருக்கட்டும், முஸ்லீம் உம்மத்துல கொண்டு போய் Islam த்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்களுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வைக்கணும்.
இது அப்ப கொண்டு போய் காட்டணும். அம்மா அவங்க யாரெல்லாம் Islam த்தை பின்பற்றக்கூடிய பாரு, இவங்க புர்கா போடுறாங்க, இவங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டு கிடையாது, அந்த கலாச்சாரத்தை பின்பற்றாத ஒரு சமூகமே இருக்கிறது என்கின்ற ஒரு சமூகத்தை அவர்களுக்கு காட்டி அந்த சமூகத்தோட ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு கம்யூனிட்டி சர்க்கிள், அவங்களுக்கு மத்தியில சொற்பொழிவுகள், கலந்துரையாடல்கள், அவங்க இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறாங்கிறது வரும்போது ஒரு கம்யூனிட்டி லைஃப்லையும் அது வந்து ஓஹோ இந்த கம்யூனிட்டி இருக்கும்போது நாம் அந்த சமூகத்தில் ஒரு அங்கம், அப்ப இவங்க எல்லாருமே இப்படி பின்பற்றக்கூடிய இருக்கும்போது நான் அந்த கலாச்சாரத்தை மீறி செயல்படக்கூடாது என்கின்ற ஒரு உறுதியும் அதில் வருவது. அப்ப நம்ம அப்ப அதிலும் வந்து தன்னம்பிக்கையும் செல்ஃப் எஸ்டீமையும் அது வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே குறிப்பாக தாய்மார்களே, இதனை நீங்கள் அலட்சியம் செய்யக்கூடாது கூடாது. ஏனென்றால் நிலைமைகள் எல்லாம் மிக மோசமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையை நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் மார்க்கத்தை பற்றி, மார்க்கத்தை பின்பற்றுவதிலே பெருமைப்படக்கூடியவர்களாக விளங்க வேண்டும். இந்த கடமைகளை செய்வதற்கு தாய்க்கு மிக அதிகமாக பொறுப்பு இருக்கிறது. அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று கூறி எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.